வணக்கம். மதுரை வந்த முதலமைச்சர் ஸ்டாலின் mk Alagiri அவர்கள் வீட்டில் ரெடியாகும் தடபுடலான விருந்து. மதுரையில் அரங்கேற உள்ள அரசியலின் மிக முக்கிய நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறும் நிலையில் தென் தமிழகத்தில் தாக்கம் ஏற்படுத்தும் வகையில் திமுகவின் பொதுக்குழு கூட்டம் நாளை மதுரையில் நடைபெற உள்ளது. திமுகவின் வரலாற்றில் பொதுவாக சென்னையில்தான் பொதுக்குழு கூட்டங்கள் நடைபெறும். எப்போதாவது பிற நகரங்களில் பொதுக்குழு கூட்டம் நடத்தப்படும். அதன்படி மதுரையில் கடந்த 1977ஆம் ஆண்டு திமுகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில் தற்போது 48 ஆண்டுகளுக்கு பின்னர் மதுரையில் பொதுக்குழு கூட்டம், அதுவும் ஸ்டாலின் அவர்கள் திமுக தலைவரான பின்னர் மதுரையில் நடைபெறும் முதல் பொதுக்குழு கூட்டம் என்பதால் தென் தமிழக திமுகவினர் பெரும் உற்சாகத்தில் வலம் வருகின்றனர். அந்த வகையில் மதுரை ஊத்தங்குடியில் திமுக பொதுக்குழு கூட்ட ஏற்பாடுகள் மிகவும் பிரம்மாண்டமாக செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக சென்னையில் உள்ள திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தை அப்படியே மதுரைக்கு இடம்பெயர்த்தது போன்ற வடிவமைப்பு ஆச்சரியப்பட வைக்கிறது. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, மதுரை வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது சகோதரர் mk Alagiri அவர்களது இல்லத்திற்கு செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த மதுரை பயணம் அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதாவது மதுரைக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செல்லும் போதெல்லாம் அழகிரி வீட்டிற்கு செல்வாரா என்ற எதிர்பார்ப்பு உருவாகும். அந்த வகையில் இந்த முறையும் அதே எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. முக்கியமாக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் mk Alagiri அவர்களுக்கும் நீண்ட வருடங்களாக இருந்த மனக்கசப்பு அண்மையில்தான் நீங்கியது. அதன்படி கடந்த முறை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மதுரை வந்தபோது mk Alagiri அவர்கள் வீட்டிற்கு செல்வதாக இருந்த புரோகிராம் கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டது. அப்போது இதற்காக சில பல காரணங்களும் சொல்லப்பட்டன. இந்த நிலையில் நேற்றும் இன்றும் அழகிரி வீட்டில் மதுரை மன்னன் தலைமையில் ஆதரவாளர்கள் குவிந்து வருகின்றனர். இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னையிலிருந்து மதுரை புறப்படும் முன்னதாக mk Alagiri அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு போன் அடித்து பேசியதாக கூறப்படுகிறது. அப்போது ரோடு ஷோ முடிந்ததும் நைட் டின்னருக்கு வீட்டிற்கு வரணும் என ஸ்டாலினை அழைத்திருக்கிறார் mk Alagiri அவர்கள். இதற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எத்தனை மணிக்கு ரோடு ஷோ முடியும் என தெரியவில்லையே, அங்கே வந்து பார்த்துவிட்டு சொல்கிறேன் என கூறியிருக்கிறார். இதனால் இந்த முறை மதுரை வந்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் mk Alagiri அவர்கள் இல்லத்திற்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இன்று இரவு ரோடு ஷோ முடித்துவிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்களால் mk Alagiri அவர்கள் இல்லத்திற்கு செல்ல முடியாவிட்டாலும் நாளை தினம் மதுரையில் பொதுக்குழு கூட்டம் முடிந்த பிறகு mk Alagiri அவர்கள் இல்லத்திற்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் பேசிய கையோடு ஸ்பெஷல் சமையல் கலைஞர்கள் சிலரையும் ரெடியாக இருக்க சொல்லிவிட்டாராம் mk Alagiri அவர்கள். அந்த வகையில் இன்று இரவு இருந்தாலும் சரி, ஒருவேளை நாளை பிற்பகல் வந்தாலும் சரி, முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்காக தடபுடல் விருந்து ஏற்பாடு செய்ய mk Alagiri அவர்கள் ரெடியாக இருக்கிறார். இதனால் திமுக பொதுக்குழு கூட்டம் ஒரு பக்கம், தனது சகோதரர் mk அழகிரியுடனான முதலமைச்சர் mk Stalin அவர்களது சந்திப்பு ஒரு பக்கம் என முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த மதுரை பயணம் அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக மதுரை சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது சகோதரர் mk அழகிரி அவர்கள் இல்லத்திற்கு நீண்ட வருடங்களுக்கு பிறகு செல்ல இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.